திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஸ்டாலின் திமுக அரசில 525 வாக்குறுதிகளை கொடுத்து இன்றைக்கு எந்த திட்டத்தையும் நிறைவேற்ற முடியாமல் திக்கு திணறி திண்டாடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் நான் 90% நிறைவேற்றிவிட்டேன் என்று இன்றைக்கு சாதனை விளக்கங்களை அவர் வெளியிடுகிறாரே தவிர உண்மை நிலவரம், ஊருக்குள் இருக்கிற நிலவரம் எல்லாம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கவனத்திலே செல்கிறதா என்றால் தெரியவில்லை. மாய உலகத்திலே மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு கூட கீழடியிலே வரலாறை வெளிப்படுத்த வேண்டும் என்று அங்கே மாணவரணி திமுக சார்பிலே போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த கீழடியினுடைய வரலாற்றை உலகத்திற்கு சொல்லுகிற அந்த புனித பணியை செய்த முதலமைச்சர் என்கிற வரலாற்று பெருமை ஒரு விவசாய முதலமைச்சராக இருக்கிற புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களுக்கு தான் சாரும் என்பதை இந்த பகுதியில் இருக்கிற மண்ணின் மைந்தர்கள் எல்லோரும் நன்றாக அறிவார்கள். இன்றைக்கு விளம்பர வெளிச்சத்திலே தான் இந்த அரசு நடந்து கொண்டிருக்கிறது. உண்மை வெளிச்சம் ஸ்டாலினுடைய கண்ணுக்கு எட்டுகிற போது அவர் ஆட்சிக்கு முடிவுரை எழுதுவதற்கு இந்த மக்கள் தயாராகிவிட்டார்கள். இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை நாம் சொல்லவே வேண்டாம். இங்கே கூட என்னிடத்திலே ஒரு மனு கொடுத்தார்கள். உழைத்து சம்பாதித்த அந்த விவசாயிகளுடைய வேர்வையை இன்றைக்கு சிந்தி, ரத்தத்தை வேர்வையாக சிந்தி சேமித்த அந்த பணத்தை கூட இன்றைக்கு முறையாக பாதுகாக்க முடியாத, பாதுகாத்து கொடுக்க முடியாத இந்த பகுதியிலே மண்ணின் மைந்தர்கள் எல்லாம் இன்றைக்கு சேமிப்புக்காக முன்வந்த அந்த மக்களை அவர்கள் ஏமாற்றிவிட்டு சென்றிருக்கிறார்கள். இதுவரை கைது நடவடிக்கையோ அதை மீட்டுத் தருகிற நடவடிக்கையோ அல்லது ஏமாற்றியவர்களை உடனடியாக அவருடைய சொத்தை பறிமுதல் செய்து இங்கே உழைக்கிற அந்த விவசாயிகளுடைய முதலீடை திருப்பித் தருவதற்கு இந்த அரசு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறது என்றால் அதிலே பதில் இல்லை. இங்கே கூட காவல்துறையில இருந்து நண்பர்கள் வந்திருக்கின்றார்கள், உளவுத்துறையில இருந்து நண்பர்கள் வந்திருக்கிறார்கள். நான் அவர்களுக்கு வேண்டுகோளாகவும் சொல்லுகிறேன், எச்சரிக்கையாகவும் சொல்லுகிறேன். அப்பாவி மக்களுடைய முதலீடுகளை ரத்தத்தை வேர்வையாக சிந்தி முதலீடுகளை கொடுத்ததை நீங்கள் உடனடியாக நம்முடைய சூப்பரண்டா போலீஸ் அவர்கள், மரியாதைக்குரிய அரவிந்த் IPS அவர்கள் ஒரு நேர்மையான அதிகாரி என்று பெயர் பெற்றவர். இதில் உடனடியாக கவனம் செலுத்தி உங்களுடைய கவனத்திலே நாங்கள் ஏற்கனவே கொண்டு வந்திருக்கிறோம். ஆகவே உடனடியாக கவனம் செலுத்தி நடவடிக்கை எடுத்து இந்த அப்பாவி விவசாயிகளுடைய குடும்ப முதலீடுகளை மீட்டு தரவில்லை என்று சொன்னால் எங்கள் பொதுச் செயலாளர் வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் எடப்பாடியுடைய கவனத்திற்கு எடுத்து சென்று மக்களை இங்கே திரட்டி இங்கே மிகப்பெரிய போராட்டம் நடத்துவதற்கு நாங்கள் தயங்க மாட்டோம் என்பதை இந்த நேரத்திலே நான் வேண்டுகோளாக, கோரிக்கையாக, அதே நேரத்தில் எச்சரிக்கையாகவும் சொல்லி இங்கே இருக்கக்கூடிய இந்த அரசு மக்களுக்கான அரசு என்று நாம் சொல்லிவிட முடியாது. ஏனால் அவர்கள் இந்த நாட்டு மக்களுக்கான திட்டங்களை கொடுப்பதிலே அவர் அக்கறை செலுத்தியதாக நமக்கு தெரியவில்லை. ஆனால் தன்னுடைய வீட்டு பிள்ளைகள் உதயநிதி ஸ்டாலின் இன்றைக்கு துணை முதலமைச்சராக தேர்வு செய்யப்பட்டு விளையாட்டுத்துறை அமைச்சராக பணியாற்றுகிறார்கள். இது நீங்கள் சொல்லலாம், உதயகுமார் இது எங்களுக்கு தெரிந்த விஷயம் தானே என்று கூட நீங்கள் சொல்லலாம். அந்த வாரிசு அரசினுடைய தொடர்ச்சியாக உதயநிதியினுடைய துணை முதலமைச்சருடைய மகன் அன்பு நிதி, இன்ப நிதி 2 தினங்களுக்கு முன்பாக அவர்களுடைய குடும்ப நிறுவனமான கருணாநிதி டிவியில இன்றைக்கு அவர் பொறுப்பேற்றிருக்கிறார்கள். அதில் உனக்கு என்ன பிரச்சனை என்று கூட நீங்கள் கேட்கலாம். எதற்காக இதை மக்களுடைய கவனத்துக்கு நாங்கள் கொண்டு வருகிறோம் என்று சொன்னால், அவர்கள் குடும்ப சொத்தாகத்தான் திமுக கட்சியை வைத்திருக்கிறார்கள். திமுக கட்சியை வளர்ப்பதற்கு பயன்படுகிற தொலைக்காட்சி நிறுவனத்தை வைத்திருக்கிறார்கள். இப்போது தமிழ்நாட்டையும் அவருடைய குடும்ப நிறுவனமாக மாற்றுவதற்குத்தான் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் இன்றைக்கு படாத பாடுபட்டு தந்தை ஒரு புறத்திலே, தனையன் ஒரு புறத்திலே இன்றைக்கு நகர்வலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நன்கு அறிந்த ஒன்றுதான். ஆகவே இதற்கெல்லாம் தீர்வு காண்கின்ற வகையிலே நீங்கள் மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு.